بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين. أما بعد. எல்லாம் வல்ல அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலாவினுடைய அன்பும் அருளும் அருமை நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வ ஆலிஹி வ ஸஹ்பிஹி வஸல்லம் அவர்களின் அன்பும் ஷஃபாஅத்தும் நம் அத்தனை பேர்களுக்கும் அல்லாஹ் நசீபாக்கி தந்தல் புரிவானாக. சூரா யூனுஸ் என்ற அத்தியாயத்தினுடைய 85வது வசனத்தை பார்க்கிறோம். நபீனா மூசா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவருடைய கூட்டத்தினர்கள், நபி மூசா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் ஃபிரௌனுடனும் அவனுடைய ஆட்களுடனும் சூனிய அந்த போட்டியிலே ஃபிரௌனையும் ஃபிரௌனுடைய கூட்டத்தினரையும் தன்னுடைய மோஜிசாத்தை கொண்டு அங்கே வீழ்த்தினார்கள். குர்ஆன் சொல்லக்கூடிய நபிமார்களிலேயே அதிகமாக அற்புதங்களை செய்த நபிமார்கள் குர்ஆன் சொல்லக்கூடிய நபிமார்களில் நபி மூசா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவருடைய பட்டியல் இருக்கிறது. அடுத்து இப்ராஹிம் நபி அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம், அடுத்து ஈசா நபி அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம், இவர்களெல்லாம் குர்ஆனிலே அவர்களை பற்றி அவர்கள் செய்த அற்புதங்களை பற்றி சொல்லப்படுகிறது. மூசா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாமுடைய முஅஜிசாத் குர்ஆனிலே பல இடங்களில் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி ஃபிரௌனுடைய அந்த கூட்டத்தை வீழ்த்திய பொழுது அந்த ஃபிரௌனுடைய சாகிரீன்கள், அவன் திரட்டிய அந்த சாகிரீன்கள் சூனியக்காரர்கள் போட்ட கைத்தடி பாம்பாக மாறியது. நபி மூசா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் போட்ட பாம்பு, அவர்கள் போட்ட அந்த கைத்தடி அனைத்து பாம்பையும் விழுங்கக்கூடியதாக ஆகிவிட்டது. முன்பே தெரியும் இந்த சூனியக்காரர்களுக்கு ஃபிரௌனிடத்தில் எந்தவித ஆற்றலும் இல்லை, ஃபிரௌனிடத்தில் எந்த சக்தியும் இல்லை, அவன் இறைவனாக இருந்திருந்தால் நம்மை ஏன் சூனியம் செய்வதற்காக வேண்டி நம்மை அழைக்க வேண்டும், போய் பார்ப்போம், உண்மையிலேயே மூசா நபி அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் ஒரு நபி என்பதாக இருந்தால் நாம் அவர்களை கொண்டு ஈமான் கொள்வோம் என்ற எண்ணத்தில் தான் வந்தார்கள்.
நபி மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை மதித்தார்கள். அதனால்தான் கேட்டார்கள், மூசாவை நீங்கள் போடுகிறீர்களா நாங்கள் போடட்டுமா என்று மரியாதையான அதபான ஒழுக்கமான வார்த்தையை கேட்டார்கள். பெருமக்கள் சொல்வார்கள், ஒரு நபிக்கு அவர்கள் மரியாதையுடன் ஒழுக்கத்தோடு அவர்கள் கேட்ட கேள்விக்கு அல்லாஹ் ஹிதாயத்தை கொடுத்தான் என்பார்கள். நீங்க போடவா நாங்க போடவா? அவங்கள்ட்ட இருந்த அந்த சூனிய கலையை தெரிந்து கொண்டு அவர்கள் பெருமை அடிக்காமல் ஒரு நபிக்கு கண்ணியம் கொடுத்தார்கள். நீங்க போடுறீங்களான்னு அந்த கேட்ட கேள்விக்கு அல்லாஹ் தாலா அவர்களுக்கு ஹிதாயத்தை கொடுத்தான் என்றும் சொல்வார்கள். அப்படி மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் வெற்றி பெற்ற பொழுது எல்லா அந்த சூனியம் செய்த அந்த சூனியக்காரர்கள் அனைவரும் சஜிதா செய்தார்கள். எல்லோரும் ஈமான் கொண்டார்கள். எல்லோரும் ஈமான் கொண்ட பொழுது ஃபிரௌன் பார்த்தான், என்ன செய்வது, நீங்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு நாடகம் ஆடுறீங்கன்னு சொல்லி உங்கள் அனைவரையும் நான் மாறுகால் மாறுகை வாங்குவேன் என்று ஒரு ஆளுக்கு ஒரு வலது கைனா அதே மாதிரி இடது கால், இப்படியாக கடுமையான சித்திரவதை செய்தான். அப்படிப்பட்ட அந்த நிகழ்வை குர்ஆன் ஷரீஃப் சொல்கிறது. ஃபமா ஆமன லி மூசா இல்லா துர்ரியத்தும் மின் கௌமிஹி அலா ஹௌஃபிம் மின் ஃபிரௌன வ மலஇஹிம் ஐ யஃப்தினஹும். மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை கொண்டு அவர்களுடைய உம்மத்தினர்களில் கொஞ்ச பேர்கள், அவர்களுடைய உம்மத்திலிருந்து சந்ததியர்கள் கொஞ்ச பேர்கள் தான் ஈமான் கொண்டார்கள். நிறைய பேர்கள் ஈமான் கொள்ளவில்லை. அவர்கள் ஆயிரக்கணக்கான பேர்கள் இருந்தார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை ஈமான் கொண்டவர்கள் கொஞ்ச பேர், விரல் விட்டு எண்ணி விடலாம். அந்த அளவிற்கு தான் அவர்களை கொண்டு ஈமான் கொண்டார்கள். ஏன் ஈமான் கொள்ளவில்லை? அலா ஹௌஃபிம் மின் ஃபிரௌன வ மலஇஹிம் ஐ யஃப்தினஹும். ஃபிரௌனும் அவருடைய ஆட்களும் அவருடைய கூட்டத்தினர்களும் அவர்களை துன்புறுத்துவார்கள், அவர்களை கொடுமை செய்வார்கள் என்பதற்கு பயந்து அவர்கள் கூட்டத்தினர்கள் கொஞ்ச பேர்கள் தான் ஈமான் கொண்டார்கள். வைன்ன ஃபிரௌன லஆலின் ஃபில் அர்த், நிச்சயமாக ஃபிரௌன் பூமியிலே பெரும் வம்பனாக இருந்தான். வைன்னஹு லமீனல் முஸ்ரிஃபீன், அவன் முஸ்ரிஃபீன்களில் இருந்தும் அநியாயம் செய்யக்கூடியவர்களிலும் இருந்தும் அவன் இருந்தான் என்பதாக குர்ஆன் சொல்லி காட்டுகிறது. அப்போ கொஞ்ச பேர்கள் இந்த சூனியக்காரர்கள் ஈமான் கொண்டு நல்லவர்களாக ஹிதாயத்து கிடைத்தவர்கள். அதுபோன்று நபி மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை வளர்த்த ஃபிரௌனுடைய மனைவி ஆசியா அம்மையார், இது போன்ற பெருமக்கள் எல்லாம் கொஞ்ச பேர்கள் இஸ்லாத்திற்கு வந்தார்கள். அப்பொழுது ஃபிரௌனுடைய அந்த பயத்தை அவர்கள் ஃபிரௌனுடைய அந்த கொடுமையை அவர்கள் அஞ்சவில்லை. மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அந்த ஈமான் கொண்ட மக்களிடத்தில் சொன்னார்கள், வகால மூசா யா கௌம், என்னுடைய மக்களே, கூட்டமே, இன் குந்தும் ஆமன்தும் பில்லாஹி, அல்லாஹ்வை கொண்டு நீங்கள் ஈமான் கொண்டிருந்தால், ஃபஅலைஹி தவக்கலு இன் குந்தும் முஸ்லிமீன், நீங்கள் அவனுக்கு வழிபடுவர்களாக இருந்தால் அவன் மீது நீங்கள் தவக்குல் வையுங்கள், பயப்படாதீர்கள். அல்லாஹ்வின் மீது அசைக்க முடியாத நம்பிக்கை வையுங்கள், அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வையுங்கள். ஃபகாலு, அந்த மக்கள் சொன்னார்கள், அலல்லாஹி தவக்கல்னா, நாங்கள் அல்லாஹின் மீது நாங்கள் நம்பிக்கை வைத்திருக்கிறோம். இறைவா, ரப்பனா லா தஜஅல்னா ஃபித்னத்தல் லில் கௌமில் ஸாலிமீன், எங்களை அந்த அநீதம் இழைத்தவர்களுடைய கூட்டத்தினுடைய சோதனையிலிருந்து எங்களை நீ ஆக்கிவிடாதே, அந்த குழப்பத்தில் எங்களை நீ ஆக்கிவிடாதே. வனஜ்ஜினா பிரஹ்மதிக மினல் கௌமில் காஃபிரீன், உன்னுடைய ரஹ்மத்தால் எங்களை காஃபிர் கூட்டத்திலிருந்து, நிராகரிப்பவர்களுடைய அந்த காஃபிரான கூட்டத்திடம் இருந்து எங்களை நீ பாதுகாத்து விடு என்று அந்த மக்கள் துஆ செய்தார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, அதற்கு பிறகுதான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொன்னான், வஅவ்ஹைனா இலா மூசா வ அஹீஹி, மூசா நபிக்கும் அவருடைய சகோதராய ஹாரூன் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுக்கு நாம் வஹி அறிவித்தோம். அன் தபவ்வா லிகௌமிக்குமா பிமிஸ்ர புயூத்தன், இன்னும் உங்களுக்கும் உங்களுடைய கூட்டத்தினர்களுக்கு நீங்கள் வீடுகளை மிஸ்ரிலே நீங்கள் ஆக்குங்கள் என்பதற்கு, மிஸ்ரிலே ஏற்படுத்துவதற்கு நாம் வஹி அறிவித்தோம். வஜஅலு புயூத்தக்கும் கிப்லத்தன், உங்களுடைய வீடுகளை நீங்கள் கிப்லாவாக ஆக்கிக் கொள்ளுங்கள். வஅகீமுஸ் ஸலா, தொழுகையை நிலைநாட்டுங்கள். வபஷ்ஷிரில் முஃமினீன், மூமின்களுக்கு சுப செய்தி சொல்லுங்கள், சுப செய்தி சொல்லுங்கள் என்று அல்லாஹ் சுப செய்தி உண்டாகட்டும் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த ஆயத்தின் மூலமாக நபி மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு சொன்னான். அதுபோன்று அவர்கள் ஃபிரௌனுடைய அந்த கூட்டத்திலிருந்து அவர்கள் நீங்கி அவர்கள் அங்கிருந்து சென்று மிஸ்ர் நாட்டிற்கு, எகிப்திற்கு சென்றார்கள். அப்பொழுது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொன்னான், ஃபிரௌனுக்கு பயந்து தொழுகாமல் இருந்து விடாதீர்கள், உங்கள் வீடுகளை நீங்கள் கிப்லாவாக ஆக்கி கொள்ளுங்கள். கிப்லா என்று சொன்னால் அப்பொழுதும் கூட காபத்துல்லா தான் கிப்லாவாக இருந்தது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திற்கு முன் மூசா நபி காலத்திலும் கூட அந்த கிப்லாவாக காபா இருந்தது என்றும் சொல்லப்படுகிறது, பைத்துல் முகத்தஸ் என்றும் சொல்லப்படுகிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொன்னான், மிஸ்ரிலே உங்கள் வீடுகளை ஆக்கி அந்த வீடுகளிலே நீங்கள் கிப்லாவாக்கி கொள்ளுங்கள். ஏனென்றால் ஃபிரௌன் மஸ்ஜிதிலே தொழுதால் அவர்களுக்கு ஒரு சட்டம் இருந்தது, எல்லா நேர தொழுகைகளிலும் பள்ளியில்தான், மசாஜில் தான் தொழ வேண்டும் என்ற ஒரு சட்டம் இருந்தது. ஆனால் அந்த நேரத்தில் மஸ்ஜிதில் தொழுதால் ஃபிரௌன் உங்களை கடினப்படுத்துவான், உங்களை கொடுமை செய்வான் என்று இருக்கிற பொழுது நீங்கள் வீடுகளிலே தொழுது கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கிபிலாவாக உங்கள் வீடுகளை ஆக்கிக் கொள்ளுங்கள் என்று சொன்னால் தொழுமிடமாக நீங்கள் ஆக்கிக் கொள்ளுங்கள், தொழுகை எந்த காலத்திலும் விட்டுவிடாதீர்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொன்னான். அப்போ நமக்கு மட்டும் தொழுகை கடமை அல்ல, மூசா நபி காலத்திலும் கூட தொழுகை கடமை இருந்தது என்பதை நாம் பார்க்கிறோம். அப்போ எந்த நேரத்திலும் உங்களுக்கு கஷ்டம் வருகிற பொழுது நீங்கள் அதிகமாக தொழுங்கள் என்பதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இங்கே சொல்லி காட்டுகிறான். நமக்கும் கூட அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லியிருக்கிறான், ஈமான் கொண்டவர்களே, தொழுகையை கொண்டும் பொறுமையை கொண்டும் நீங்கள் அல்லாஹ்விடத்தில் உதவி தேடுங்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட ஹதீஸிலே வருகிறது, கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதா ஹஸ்ஸபிஹி அம்ருன், பெருமானாருக்கு ஏதாவது விஷயம் கவலை அளித்தால் அவர்கள் தொழுவார்கள், தொழுதுதான் அல்லாஹ்விடத்திலே முறையிடுவார்கள். ஆகவே நீங்களும் உங்களுக்கு இது போன்ற அந்த நிலையிலே பிராவுனுடைய அந்த கொடுமையிலிருந்து அல்லாஹ் உங்களை பாதுகாப்பதற்கும் அநியாயக்காரருடைய தீண்டுதலிருந்து உங்களை பாதுகாப்பதற்கும் நீங்கள் மிஸ்ருக்கு சென்றால் அங்கே வீடுகளை அமைத்து அங்கே தொழுங்கள், தொழுகையை நிலைநாட்டுங்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்களுக்கு சொன்னான் என்பதை நாம் பார்க்கிறோம். இப்படியாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இது போன்ற வரலாறுகளை சொல்லி பெருமானாருக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மன சாந்தியை கொடுக்கிறான். நீங்கள் இந்த முஷ்ரிக்கீன்களோடு போராடுகிறீர்கள், மூசா நபியை பாருங்கள், அவங்க எவ்வளவு மோஜிசாத்துக்களை காட்டியும் கொஞ்ச பேர்கள் தான் துர்ரியத்தும் மின் கௌமிஹி, அவர்களுடைய கூட்டத்திலிருந்து சொற்பமான பேர்கள் தான் ஈமான் கொண்டார்கள் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அறிவித்து காட்டுகிறான் என்பதை நாம் பார்க்கிறோம். எல்லாம் வல்ல அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனுடைய விளக்கங்களை வழங்குகிற நற்பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹான.